ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். என் வீட்டு ஹவுஸ் ஓனர் பேர் மேனகா, வயசு முப்பத்தி ரெண்டு. இவங்க ஹஸ்பண்டு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். சொந்தமாக வீடும் கட்டிட்டாங்க. நான் இவங்க வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வந்து ரெண்டு மாதம்தான் ஆகுது. இவங்களுக்கு ரொம்ப வருஷம் குழந்தையே இல்லாமல் இப்போ தான் பிறந்தது. ரீசண்டாக ஒரு வருஷம் முன்னாடி தான். இவங்க ஏதாச்சும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது பாப்பாவை நம்ம வீட்டில் வந்து விட்டுட்டு போவாங்க. குழந்தைய பார்த்துக்கோ, நான் போயிட்டு மேலே சமையல் ஒர்க்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேனகா பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பாள். அவள் கிட்ட நெருங்கி வரும்போதெல்லாம் அவளோட பெர்ஃப்யூம் வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். அவள் அவள் குழந்தைய என்கிட்ட கொடுக்கும்போது நான் அப்படியே மாங்கனிகளை அப்படியே தடவும் ஆரம்பிப்பேன். இதை கவனிச்சாங்க இல்லையான்னு தெரியல. ஆனால் தினமும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பாப்பாவை என்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. ஒரு நாள் பதினோரு மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தால் மேனகா, இந்த பாப்பாவை கொஞ்சம் வாங்கிக்க, நான் போயிட்டு மேலே சமையல் பண்ணணும் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு பாப்பா வாங்கும்போது அப்படியே மாங்கனிகளையும் தடவ ஆரம்பித்தேன். பார்த்துட்டு, என்ன பண்ணுற நீ, ஒரு தடவை தான் தெரியாமல் நடந்துச்சுன்னு நினச்சேன், ஆனால் நீ எப்போ அப்படி தான் பண்ணுறியே அப்படின்னு நான் ஒன்று கேட்டேன். அப்போது நான் பண்ணுறது தெரியுதுல்ல அப்படின்னு. தெரியுது, என்ன பண்ணுறது அதுக்கு அப்படின்னா. என்ன தொடும்போது ரொம்பவே அனலாக இருக்குது அப்படின்னு. ஆமாம், இப்போ தான் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தேன், என்ன பண்ணுறதுன்னா. பாப்பாவுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்தா எப்படி அப்படின்னு. அப்போ நான் நீயும் சாப்பிடுவியா அப்படின்னு கேட்டா. கொடுத்தா நான் வேணான்னு சொல்லுவேன்னான்னு. நிஜமாவை சொல்கிறேன் அப்படின்னா. ஆமான்னு சொன்னேன். சரி இரு, நான் சமைச்சு முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு சமையல் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் அப்புறம் வந்தா மேனகா. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா. ஏ உடனே வந்து, சரி நீயும் பசிக்குதுன்னு சொன்னியே, வா சாப்பிடு அப்படின்னா. நிஜமாக தான் சொல்கிறியான்னு. ஆமான்னதும் அன்னைக்கு நான் நல்லா விருந்து சாப்பிட ஆரம்பித்தேன். விருந்து சாப்பிட்டதும் மேனகா, இதெல்லாம் எனக்கு சரியா இல்லையான்னு தெரியல, ஆனால் நீ கேட்டதால் என்னால் இல்லைன்னு சொல்ல முடியல அப்படின்னா. நான் உடனே மேகதா முகத்தை பார்த்து நான் சொன்னேன், நீ ரொம்ப அழகாக இருக்க, எல்லாருக்குமே உன்னை பிடிக்கும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, ஆமாம், ஒரு சில பேருக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, ஆனால் திருமணம் ஆனவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுன்றதால நாங்கள் சொல்லும்போது நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களே அதான் அப்படின்னு.
சரின்னு சொல்லிட்டு இவளும் வீட்டுக்கு போயிட்டா. சாயங்காலம் அவங்க கணவர் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் நான் உடனே ரொம்பவே சோகமாக இருந்தேன். ஏன்னா இவர் போய் ஏதாவது சாப்பிட போகிறாரா, என்ன பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு. சரி நம்ம மாடி மேலே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஸ்டெப்ஸ் வழியாக மாடி மேலே வந்தேன். அப்போது மேனகா டிவி பார்த்துட்டு இருந்தா. இவர் ஏதோ கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். நான் உடனே மேனகா கிட்ட சொன்னேன், என்ன அப்படின்னு. ஒன்றும் இல்லை அப்படின்னா. என்ன அவர் சாப்பிட்லையான்னு கேட்டேன். அவர்லாம் இப்போல்லாம் சாப்பிட்றது கிடையாது, அதெல்லாம் ஒரு எட்டு மாதம் முன்னாடி தான் சாப்பிட்டுட்டு இருந்தார், இப்போல்லாம் அவர் சாப்பிட்றது இல்லைன்னா. அப்போ நாளைக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்டேன். நாளைக்கு அவர் ஆஃபீஸ்க்கு மத்தியானம் தான் போவார்னு நினைக்கிறேன், எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு மத்தியானம் எப்படா ஆகும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரம் காத்திருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணிக்கு அவர் ஒர்க்குக்கு போனார். போனதும் மாடி மேலே போனேன். போனதும் மேனகா கேட்டேன், பாப்பா என்ன பண்ணுறா அப்படின்னா. பாப்பா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னா. எனக்கு ரொம்ப பசிக்குது என்ன. இதெல்லாம் நீ கேட்கணுமா, நான் தான் ஏற்கனவே உனக்கு சாப்பாடு போட்டிருக்கேன்ல, நீ எப்போ வேணால் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட அறைக்கு போனான். அறைக்கு போனதும் அங்கே போயிட்டு நான் நல்லா விருந்து சாப்பிட ஆரம்பித்தேன். விருந்து சாப்பிடும்போது அவள் கேட்டா, என்னடா மாம்பழங்களை இவ்வளோ சுவைக்கிற, மாம்பழங்கள்லாம் ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டா. ஆமாம், மாம்பழங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் மாம்பழங்களை சுவைக்கும்போது குட் ஃபார் ஹெல்த் இல்லைன்னு. ஆமாம் சொல்லிட்டு சொன்னான். அதுக்கப்புறம் மாம்பழங்கள் சாப்பிட ஆரம்பித்ததும் மெதுவாக ஆரஞ்சு பழம் சாரோட நான் சாப்பிட ஆரம்பித்தேன். அப்போ என்னை கேட்டா, அவருக்கு ஆரஞ்சு பிடிக்காதுடா, அவர் ஆரஞ்சு சாப்பிடவும் மாட்டார், சாரம் குடிக்க மாட்டார், நீ என்னடா இந்த மாதிரி இருக்க அப்படின்னா. ஆமாம், எனக்கு எல்லா விஷயம் பிடிக்கும் அப்படின்னு. உடனே அவள் கேட்க ஆரம்பித்தா. நானும் ரொம்ப நாளாக அவர்கிட்ட banana is good for health, banana வாழைப்பழம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவர் கொடுக்கவே மாட்டுறாரு, நான் என்ன தான் பண்ணுறதுன்னா. அதுக்கு ஏன் அவரை கேட்குற, என்ன கேளு, நான் இல்லைன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு நான் வாழைப்பழத்தை கொடுக்க ஆரம்பித்தேன். வாழைப்பழத்தை கொடுத்ததும் அவ்வளோ சந்தோஷம், சந்தோஷமாக அவளும் சாப்பிட ஆரம்பித்தா. நான் கேட்டேன், இவ்வளோ பசியாக இருக்குது உனக்குன்னு. அவ உடனே சொன்னான், ஆமாம் எல்லாருக்கும் பசி இருக்கும், ஆனால் யாரும் வெளியே சொல்லிக்கிறது இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கேட்டால் ஏதாச்சும் நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே தான் வச்சுப்பாங்க. எனக்கு வாழைப்பழம் சாப்பிட்ணுன்னு ரொம்ப இஷ்டம் தெரியுமா அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், அதுக்கு என்ன, தினமும் வா வாழைப்பழத்தை சாப்பிடு, நான் என்ன வேணாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி தினமும் காலையில் வாழைப்பழத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் மத்தியானமும் சாப்பிட ஆரம்பித்தான். நானும் எனக்கு எப்போல்லாம் பசியாக இருக்கோ அப்போ போய் விருந்து சாப்பிட ஆரம்பித்தேன். பொதுவாகவே எல்லாருக்கும் ஆசைன்றது இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஆசை இருந்தாலும் பேசுறதுக்கு ஆள் இல்லை.
நமக்கான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லை. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் எதிர் வீடு, நம்ம சொந்தக்காரங்க, அவங்கக்கிட்ட நம்ம அன்பாக பேச ஆரம்பித்தோம்னா அவங்க முதல்ல எல்லா விஷயம் உங்ககிட்ட பேச மாட்டாங்க. கொஞ்ச நாள் டைம் எடுத்துப்பாங்க. ஏன்னா இவங்ககிட்ட பேசினா நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருக்குமா, அன்பாக இருக்குமா, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி யோசிக்கும்போது அவங்களுக்கு நம்ம மேலே நல்ல ஒரு அன்பு வந்துச்சுன்னா நம்ம எந்த வேலை சொன்னாலும் அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரியும் அவங்களும் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.